அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுض்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன் நாஸு தகு ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வஜஅல மின்ஹா ஸௌஜஹா வபஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வகூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வமன் யுத்திஇல்லாஹ வரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அஸீமா. இன்ன அஸ்தகல் ஹதீஸி கிதாபுல்லாஹ் வ கைரல் ஹதீ ஹதியு முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ரல் உமூரி முஹ்தஸாத்துஹா வ குல்ல முஹ்தஸத்தின் பித்அ வ குல்ல பித்அத்தின் ضலாலة வ குல்ல ضலாலத்தின் ஃபின்னார். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல் வ உலில் அம்ரி மின்கும் ஃபஇன் தனாஸஅதும் ஃபீ ஷைஇன் ஃபருத்தூஹு இலல்லாஹி வர் ரசூல் இன் குன்தும் துஅ்மினூன பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் ذلك خير وأحسن تأويلا. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அன்பு தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு மாதத்தின் கடைசி வாரத்திலே தாருல் குர்ஆன் வகுப்பில் பெற்றோருக்காக நடத்தக்கூடிய பாடத்திலே ஒவ்வொரு மாதத்தின் கடைசி வாரத்தில் ஒரு பொது தலைப்பில் பேசுவதாக நாம் முடிவெடுத்திருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே இன்று இன்ஷா அல்லாஹ் நபித்த அதாவது சுன்னாவின் முக்கியத்துவம் என்ற தலைப்பின் கீழ் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் அந்த தலைப்பின் கீழ் பேசுவதற்காக நான் பணிக்கப்பட்டிருக்கிறேன். ஆகவே இந்த முக்கியமான இந்த தலைப்பை ஒவ்வொருவரும் நாம் கவனித்து இதன்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக என்ற பிரார்த்தனையோடு தலைப்புக்குள் நுழைகிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மானிட சமூகத்திற்காக அவர்கள் இந்த உலகத்திலும் மறுமையிலும் வெற்றி பெறுவதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு காலத்திலும் அந்தந்த சமூகத்திற்கு அந்த சமூகத்திலிருந்தே அல்லாஹு தஆலா இறை தூதர்களை அனுப்பியிருக்கிறார். இந்த அடிப்படையில் கடைசியாக வந்த இறை தூதர் முஹம்மத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் இருபத்தி மூன்று ஆண்டு காலமாக இந்த சமூகத்திற்கு, ஒட்டுமொத்த கியாம நாள் வரைக்கும் வரக்கூடிய சமூகத்திற்கு சொல்ல வேண்டிய செய்தியை அல்லாஹு தஆலா அவர்கள் மூலமாக அருளி அவர்களுடைய கடைசி ஹஜ்ஜத்துல் வதாவிலே அரஃபாவுடைய தினத்திலே அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த மார்க்கத்தை முழுமைப்படுத்தினான். அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வாத்மம்து அலைக்கும் நிஅமதி வரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. இன்றைய நாளில் உங்களுடைய மார்க்கத்தை நான் முழுமைப்படுத்தி விட்டேன், உங்களுடைய என்னுடைய நியமத்தை உங்களுக்கு பரிபூர்ணைப்படுத்தி விட்டேன், இஸ்லாத்தை உங்களுக்கு மார்க்கமாக நான் பொருந்திக் கொண்டேன். இது எப்போ நட இறங்குது இந்த ஆயத்து? நபி அவர்களுடைய எத்தனையாவது நபித்துவத்தின் எத்தனையாவது வருஷம்? மன்னிக்கவும், ஹிஜ்ரத் இப்போ எத்தனையாவது வருஷம்? பதினோராவது ஆண்டு, மன்னிக்கவும் பத்தாவது ஆண்டு, பத்தாவது ஆண்டு. அப்போ நபி அவர்களுடைய அந்த நபித்துவ வாழ்க்கை இருபத்தி மூன்று வருடங்களாக போகிறது. அல்லாஹு தஆலா இந்த நபித்துவம் கிடைத்து இந்த இருபத்தி மூன்று ஆண்டு காலத்திற்குள்ளே நபி அவர்களுக்கு இறக்கிய வஹி மூலம் இந்த மார்க்கத்தை அல்லாஹு தஆலா பரிபூர்ணப்படுத்தினார். இந்த வகை எத்தனை வகை என்றால் இரண்டு வகை. ஒன்று குர்ஆன், அடுத்தது என்னது? சுன்னா. சுன்னா. குர்ஆனுக்கு வஹ்யுன் மத்லூ, ஓதப்படக்கூடிய வகை என்றும், சுன்னாவிற்கு கைருன் வஹயுன் கைரு மத்லூ, ஓதப்படாத வகை. இரண்டும் வகைதான். குர்ஆனும் வகைதான், சுன்னாவும் வகைதான். வன்னஜ்மி இதா ஹவா, வன்னஜ்மி சொல்லுங்க, இதா ஹவா, மா வல்ல சாஹிபுக்கும் வமா ஹவா வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யுன் யூஹா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்க ரீதி மார்க்க ரீதியில் எதை பேசினாலும் வஹை இல்லாமல் பேச மாட்டாங்க. மா யன்திகு அனில் ஹவா, தன்னை மன இச்சைப்படி ஒன்றை பேச மாட்டாங்க. இன் ஹுவ இல்லா வஹ்யுன் யூஹா, மார்க்கத்தில் பேசுவதாக இருந்தால் வஹை வந்தால் பேசுவாங்க, இல்லாட்டி பேச மாட்டாங்க. அப்போ வந்து இந்த இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய பேஸே அடி அடிப்படையே என்ன? குர்ஆனும் சுன்னாவும். இந்த ரெண்டும் நம்முடைய மசாதிரு ஷரீஆ, ஷரீஆவுடைய அடிப்படையான ஆதாரங்கள் என்பதில் உலக முஸ்லீம்களில் யாரும் மறுக்க மாட்டார்கள். முஸ்லீம்களாக கருதப்படக்கூடிய யாரும் மறுக்க மாட்டாங்க. மற்ற விஷயங்களில் சில கருத்து முரண்பாடுகள் இருக்கிறது. இந்த ரெண்டும் மசாதிரு ஷரியா என்பதில் மாற்று கருத்து இல்லை. இஜ்மா, கியாஸ் போன்ற விஷயங்களில் அறிஞர்கள் மத்தியிலே பல கருத்துக்கள் இருக்கிறது. நாம் அங்கே போகவில்லை. ஆகவே இப்போது நாம் பேசக்கூடிய இந்த மசாதிரு ஷரியா மார்க்கத்தின் அடிப்படையான இரண்டு ஆதாரங்களில் ஒன்று குர்ஆன், அடுத்தது சுன்னா. இந்த சுன்னாவின் முக்கியத்துவத்தை பற்றி தான் நாம் இங்கே இன்றைய இரவு பேச இருக்கிறோம். இதில் முதல் பகுதியாக இந்த சுன்னாவை பற்றி, சுன்னா என்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்திகள், அடுத்தது செய்து காட்டிய செயல்கள், அல்லது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையிலே அவர்களுக்கு முன்னால் சஹாபாக்கள் செய்ததை அங்கீகரித்தவைகள். நபி அவங்க தடுக்கலை, செய்யாதீங்கன்னு தடுக்கலை. அவங்க அவங்களுக்கு முன்னால் செய்யப்பட்டிருக்கும், நபி அவங்க அதை அங்கீகரிச்சிருப்பாங்க, அதை தடுக்காமல் இருந்திருப்பாங்க. அப்படின்றால் அங்கீகாரம் தான் அர்த்தம். அப்ப இந்த மூன்று விதமாக வந்த அனைத்தும் என்ன? சுன்னாதான். சொல் சொல்லியிருப்பாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லது செய்திருப்பாங்க, அல்லது அவர்களுக்கு முன்னால் செய்யப்பட்டதை தடுக்காமல் இருந்திருப்பாங்க, அங்கீகரித்திருப்பாங்க. இவைகளெல்லாம் ஹதீஸ். இந்த நபி அவர்களுடைய சுன்னாவை மறுக்கக்கூடிய ஒரு சமூகம் இருக்கிறாங்க. எக்கோ வருது, அன்சாரி பாட்டி சொல்லுங்க. இது அதாவது இந்த வகையை மறுக்கக்கூடிய சமூகம், வகையை வந்து மறுக்கிற சமூகம் இருக்கிறாங்க. அதாவது ஹவாரிஜிகளுடைய காலத்திலே இருந்து, அலி ரலியல்லாஹு தஆலானுடைய காலத்திலே இருந்து இப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை நாம் பார்க்கிறோம்.
அது பிற்காலத்திலே அஹலுல் குர்ஆன் என்கிற பெயரில் இப்போது நமக்கு என்ன செஞ்சு தோற்றம் பெற்றிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட கொள்கை இஸ்லாமிய ரீதியில் சரியானதா? என்ன இவங்க ஹதீஸை மறுக்கிறவர்கள், ஹதீஸை மறுக்கிறவர்கள், இது சரியான கூற்றா என்றால் நிச்சயமாக இல்லை. இப்போது நாம் அது சம்பந்தமாக குர்ஆன் என்ன சொல்லுகிறது, ஹதீஸ் என்ன சொல்லுகிறது என்பதை பார்ப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே ஏராளமான வசனங்களில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்கள் பின்பற்ற வேண்டும், அப்படி பின்பற்றினால்தான் வெற்றி இருக்கிறது. நபி அவர்கள் மூலமாக அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த மார்க்கத்தை அல்லாஹு தஆலா அதாவது முத்தலக்க பொதுவாக சொன்ன விஷயத்தை நபி அவர்கள் மூலமாக அல்லாஹ் குறிப்பிட்டு சில விஷயத்தை விளங்கப்படுத்தியிருக்கிறான். அதே போல சுருக்கமாக சொல்லப்பட்ட விஷயத்தை விளக்கமாக நபி அவர்கள் மூலமாக அல்லாஹு தாலா நமக்கு வழங்கப்படுத்தியிருக்கிறான். இப்படி குர்ஆனில் சில விஷயங்கள் சுருக்கமாக சொல்லப்பட்டிருக்கும், பொதுவாக சொல்லப்பட்டிருக்கும், மூடலாக சொல்லப்பட்டிருக்கும். அதை நபி அவர்கள் நமக்கு விளக்கமாக அதனுடைய அர்த்தம் என்ன, எந்த நோக்கத்துக்காக சொல்லப்பட்டது அப்படி என்கிற செய்திகளை அல்லாஹு தாலா நபி அவர்கள் மூலமாக நமக்கு அதை விளங்கப்படுத்தியிருக்கிறான்ங்கிற திருவசனங்கள். அதே போல அல்லாஹுவை நீங்கள் பின்பற்ற வேண்டும், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் பின்பற்ற வேண்டும், அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை எடுத்து நடக்கணும், அல்லாஹ்வுடைய தூதருடைய வார்த்தைகளை எடுத்து நடக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஆயத்துக்கள் ஏராளமாக இருக்கிறது. அப்படியான அந்த ஆயத்தின் மூலமாக நபி அவர்களை நாம் பின்பற்ற வேண்டும், அவர்கள் சொல்வதும் மார்க்கம்தான் என்பது திட்ட தெளிவாக இருக்கிறது. அதே போல அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா நபி அவர்களுடைய காலத்திலேயே சஹாபாக்கள் இந்த ஹதீது நபிமொழிகளை பதிந்திருக்கிறார்கள். நபி அவர்கள் அதுக்கு அனுமதித்திருக்கிறார்கள். அதுக்கு பிறகு சஹாபாக்களுடைய காலத்திலே, தாபியங்களுடைய காலத்திலே, தபு தாபியங்களுடைய காலத்திலே இந்த ஹதீதை கோர்வு செய்து அதை புத்தக வடிவத்திலே அவர்கள் கொண்டு வந்து, அதற்கு பிறகு உலமாக்கள் இந்த ஹதீதுடைய அந்த புத்தகங்களில் ஹதீது அதாவது கோர்வு செய்யப்பட்ட அந்த தொகுப்புகளில் பல லைஃபான இட்டுக்கட்டப்பட்ட ஹதீதுகள் இருப்பதைக் கண்டு அதற்காக சில உசூல்களை, சில ரூல்ஸுகளை அவர்கள் உருவாக்கி யாரும் அல்லாஹ்வுடைய நபியுடைய இந்த ஹதீதுகளில் இல்லாதவைகளை உள்ளே நுழைவித்து விடக்கூடாது என்பதற்காக அதற்கென்று பல சட்டங்களை கோவைகளை அவர்கள் செவ்வன செய்து அந்த ஹதீதுகள் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது என்பதற்கு ஏகப்பட்ட வரலாறுகள் இருக்கிறது. அதை இந்த இடத்தில் உங்களுக்கு சொல்லுவதற்கு நேரம் போதாது என்பதற்காக சுருக்கமாக சொல்கிறேன். அதுக்கு உசூலுல் ஹதீத் என்று சொல்லுவார்கள், முஸ்தலஹுல் ஹதீத் என்று சொல்லுவார்கள், அர் ரிஜால் என்று சொல்லுவார்கள். ஒரு அறிவிப்பாளர் வரிசையில் வந்திருக்கக்கூடிய அந்த அறிவிப்பாளர்கள் அவர்கள் நல்லவர்களா இல்லை அவர்கள் தவறானவர்களா, மரணத்தில் அவருடைய தரம் என்ன, அவர்களுடைய நம்பகத்தன்மை என்ன என்பதற்கெல்லாம் அது சம்பந்தமான அறிஞர்கள் அதற்கு ஏராளமான சட்ட சட்டக்கோவைகளை புத்தகங்களை எழுதியிருக்கிறார்கள். அதே போல எப்படி குர்ஆனை முஸ்லீம்களில் பலர் மரணம் செய்திருக்கிறார்களோ அவ்வாறு ஹதீதுகளையும் மரணம் செய்திருக்கிறார்கள். இப்படி இந்த ஹதீதுகளுக்கு விரிவுரை எழுதியவர்கள், அதனுடைய சட்டங்களை எழுதியவர்கள், அதனுடைய அறிவிப்பாளர் வரிசைகளில் வரக்கூடிய அறிவிப்பாளர்களை பற்றிய விவரங்களை எழுதிய அந்த அறிஞர்களுடைய புத்தகங்கள் அது நீண்டு கொண்டிருக்கிறது. அப்படி அல்லாஹாக்கு சுப்ஹானஹு தஆலா நாம தான் நாம் தான் இந்த குர்ஆனை இறக்கினோம். இன்னா நஹ்னு நஸ்ஸல்ன திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிலூன். இந்த குர்ஆனை நாம் தான் இறக்கினோம், நாமே அதை பாதுகாப்போம் என்று சொன்னது மாதிரி அல்லாஹு தஆலா நபி அவர்களுடைய சுன்னாவையும் பாதுகாத்திருக்கிறார். ஆக இந்த சுன்னா தேவையில்லை, குர்ஆன் மட்டும் போதும் என்பது இது முற்றுமுற்றாக வழிகேடு. யார் சுன்னா தேவையில்லை, நீங்களும் அப்படிப்பட்டவர்களை சந்தித்திருப்பீர்கள், அல்லது அவர்கள் உங்களை சந்தித்திருப்பார்கள், அல்லது அவர்கள் பேசிய உளறல்களை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். என்ன பேசுகிறாங்க? அதுதான் குழப்பமே, அதுதான் நம்முடைய வழிகேட்டுக்கு காரணம். ஆகவே இந்த ஒரு ஹதீது நமக்கு தேவையில்லை, நமக்கு எது மட்டும் போதும்? குர்ஆன் மட்டும் போதும். நபி அவங்க அப்பவே சொல்லிட்டாங்க இப்படிப்பட்ட ஒரு கூட்டம் வருவாங்கண்டு ஹதீதுகளை சொல்லுகிறேன். அப்படிப்பட்டவர்களை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? அஹ்லுல் குர்ஆன் என்று சொல்லக்கூடியவர்களை கேள்விப்படாத வரைக்கும் நல்லது. ஆனால் இருக்கிறார்கள், தமிழகத்தில் இருக்கிறார்கள், இலங்கையில் இருக்கிறார்கள், மற்ற பகுதிகளிலும் இருக்கிறார்கள். நான் ஏன் இந்த ரெண்டு பகுதிகளையும் சொல்கிறேன் என்றால் அந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் தான் நாம், தமிழ் பேசக்கூடியவர்கள். அப்போ அவங்க இன்றைக்கு என்ன செய்கிறாங்க? ஹதீஸ் தேவையில்லை என்று சொல்கிறார்கள். அப்படி யாராவது ஹதீஸ் தேவையில்லை, ஹதீதை நாங்கள் பின்பற்ற தேவையில்லை என்று சொல்லுகிறார்களோ அவங்க யாரு? அவர்கள் முஸ்லீம்கள் அல்ல. ஏன்னா எத்தனையோ குர்ஆன் வசனத்தை அவங்க என்ன செய்றாங்க? மறுக்கிறாங்க. எத்தனையோ குர்ஆன் வசனத்தை மறுக்கிறார்கள். அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லக்கூடிய அந்த இது சம்பந்தமான வசனங்கள் ஒரு சில வசனத்தை ஓதி காட்டுகிறேன். அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சூரத்து ஆலி இம்ரான் மூணாவது அத்தியாயத்தின் நூற்றி முப்பத்தி ரெண்டாவது ஆயத்திலே சொல்கிறான்.
வ அத்திஉல்லாஹ வர் ரசூல லஅல்லக்கும் துர்ஹமூன். அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்க, இன்னும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்படுங்கள், நீங்கள் அருள் செய்யப்படுவீர்கள், அல்லாஹ்வுடைய அருளுக்குள்ளாக்கப்படுவீர்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறார். அதே போல நான் ஆரம்பத்திலே ஓதி காட்டிய அந்த திருவசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, அத்தி உல்லாஹ், அல்லாஹ் கட்டுப்படுங்க, வ அத்தி உர் ரசூல், அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்படுங்கள், வஉலில் அம்ரி மின்கும், உங்களின் தலைவர்களுக்கு. தலைவர்கள் என்றால் இரண்டு விதமான தலைவர்களும் இதுக்குள்ளாக்கப்படுவார்கள். ஒன்று ஆத்மீக தலைவர்கள், மார்க்க அறிஞர்கள். அடுத்தது நம்முடைய உலக ரீதியில் இருக்கக்கூடிய தலைவர்கள். அவர்கள் மார்க்கத்துக்கு உட்பட்டு நமக்கு கட்டளை பிறக்க பிறப்பிக்கும் போது அந்த உலக சம்பந்தமான விஷயமாக இருந்தாலும் மார்க்கத்துக்கு முரணில்லாத வரை நாம் என்ன செய்யணும், என்ன செய்ய வேண்டும், அவர்களுக்கும் கட்டுப்பட வேண்டும். இங்கே அல்லாஹு தாலா எத்தனை பேர் சொல்றான்? அல்லாஹ்வை சொல்றான், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்கிறான். அடுத்தது உலுல் அம்ர் என்றால் தலைவர்கள். உலுல் அம்ரால் நம்முடைய தலைவர்கள் என்பதில் இரண்டு தலைவர்கள் வருகிறார்கள். ஆத்மீக தலைவர்கள், அரசியல் ரீதியாக அல்லது ஒரு தலைமைத்துவம் நம்முடைய நாட்டுக்கு ஊருக்கு என்று இருக்கக்கூடியவர்கள். இங்கே அல்லாஹு தாலா அத்தீஉல்லாஹ் அத்தீஉல்லாஹ் என்கிற வாசகத்தை அல்லாஹ்வோடு சேர்த்து சொல்கிறான், இன்னும் அல்லாஹ்வுடைய தூதரோடும் சேர்த்து சொல்கிறான். வௌலில் அம்ரில் சொல்லலை. ஆனால் அந்த மூன்று பேரும் அந்த அத்தீஉல்லாவுக்குள்ள வாராங்க. பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், ஃபைன் தனாஸஅதும் ஃபீ ஷைஇன், உங்களுக்குள்ள ஏதாவது ஒரு விஷயத்தில் முரண்பாடு, எது சரி எது பிழை, இது சரியா அது சரியா என்று வந்தால் அதிலே நீங்கள் சரியான முடிவுக்கு வர வேண்டுமென்றால் எங்கே போகணும்? ஃபைன் தனாஸஅதும் ஃபீ ஷைஇன் ஃபருத்தூஹு இலல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே அதை மீட்டி விடுங்கள். வ இலர் ரசூல், இன்னும் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலும் மூட்டி விடுங்கள். ஃபருத்துஹு இலல்லாஹி வர் ரசூல் இன் குன்தும் தூமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நீங்கள் ஈமான் கொள் ஈமான் கொள்ளக்கூடியவர்களாக இருந்தால், உங்களுக்கு அல்லாஹ்வுடைய பயம் இருக்குது, மறுமை நாளுடைய பயம் இருந்தால் நீங்கள் என்ன செய்யணும்? மார்க்க விஷயத்திலே சரியான தீர்வை தேடுவதற்கு எங்கே போகணும்? நீங்கள் அல்லாட்ட போகணும். அல்லாட்ட போகணும்னு என்ன அர்த்தம்? குர்ஆன் தெளிவாக தெரிகிறது. அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட போகணும்டா நபி அவர்கள் வாழும்போது நபி அவங்கள்ட்ட, நபி அவங்க வாழும்போது நபி அவங்கள்ட்ட, நபி அவங்களுடைய வஃபாத்துக்கு பிறகு அவங்களுடைய சுன்னாவிடத்திலே இல்லையா? இல்லாவிட்டால் அல்லாஹ்வுடைய நபியுடைய சுன்னா தேவையில்லைண்டா இந்த வாசகம் அல்லாஹ் சொல்ல தேவையில்லை. இந்த வாசகம் அல்லாஹ் சொன்னதிலே என்ன அர்த்தம் இருக்கிறது?
அப்ப உண்மையான மூமின்கள், அதனால தான் அல்லாஹ் தஆலா பல இடங்கள்ல அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுவாங்க, நீங்க மறு அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்பக்கூடியவர்களாக இருந்தால் இப்படி செய்யுங்க, அல்லது இப்படி செய்யாதீங்க. உண்மையான மூமினா இருந்தா அல்லாஹ் நம்புறியா, மறுமையை நம்புறியா, அதை செய். அல்லாஹ் நம்பலையா, மறுமை நம்பலையா, நீ எதையும் செய்யலாம். ஆகவே அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சூரத்து நிசாவில் சொல்லக்கூடிய இன்னொரு ஆயத்தை பாருங்க, மன் யுத்திர் ரசூல ஃபகத் அதா அல்லாஹ். யார் அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படுகிறார்களோ அவர்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு விட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்பட்டா அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுக்கே கட்டுப்பட்ட மாதிரி என்று அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படுவது கட்டாயமானது, அவசியமானது அப்படி என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், ஒமன் தவல்லா, யார் அதை புறக்கணிக்கிறார்களோ ஃபமா அர்சல்நாக அலைஹிம் ஹஃபீலா, அவர்களுக்கு பொறுப்புதாரியாக உங்களை நாம் அனுப்பவில்லை, உங்களுடைய கடமை முடிந்து விட்டது. இதற்கு பிறகும் அல்லாஹ்வுடைய தூதரை புறக்கணிக்கிறவர்கள், நபியே உங்களை நாம் அவர்களுக்கு பாதுகாவலராக நாம் அனுப்பல. சொல்லுங்க, அவங்க ஏற்றுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்லது, அவங்க ஏற்றுக்கொள்ள மறுத்தால் அதற்கு அவர்களே பொறுப்புதாரிகள். ஆகவே இந்த மூன்று ஆயத்துகளிலும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படுங்கள் என்று சொல்லானா இல்லையா? அப்படி என்றால் அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படுவது அவசியம் என்கிற செய்தியை சொல்லுகிறதா, இல்லை தேவையில்லைங்கிற செய்தியை சொல்லுகிறதா? சொல்லுங்க. அவசியம். இல்லாட்டி இந்த வாசகங்களை அல்லாஹு தாலா சொல்லியிருப்பதில் என்ன அர்த்தம் இருக்கிறது? ஆக அல்லாஹ்வுடைய நபியுடைய சுன்னா கட்டாயம் பின்பற்றப்பட வேண்டும், அவங்களை நாங்கள் பின்பற்றுவது கடமை. அப்ப சுன்னாவை மறுத்தா எப்படி பின்பற்றுறது? நபி அவர்களை நாம் சொல்லிவிட்டோம். நபி அவர்களுடைய சுன்னா என்றால் என்னெல்லாம் உங்களுக்கு வருது? சொல் வருகிறது, செயல் வருகிறது, அங்கீகாரம் வருகிறது. இது தேவையில்லை என்று சொல்லவங்க இந்த ஆயத்துகளுக்கு என்ன விளக்கம் சொல்லுவார்கள்? அல்லாஹ்வுடைய நபியை பின்பற்றுங்கன்னா என்ன அர்த்தம்? அப்ப சுன்னா தேவையில்லைண்டா இந்த ஆயத்துக்களை எல்லாம் மறுக்கிறாங்க. இதை மறுக்கிறவங்க நிலைமை என்ன? மூமினா இருப்பாங்களா? முஸ்லீமா இருப்பாங்களா? அல்லாஹ் போதுமானவன். அதே போல அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ்வுடைய தூதருடைய பொறுப்பையும் சொல்லுகிறான். என்ன சொல்றான்? சூரத்து நஹல் பதினாறாவது அத்தியாயம் நாற்பத்தி நாலாவது ஆயத்திலே, வ அன்சல்னா இலைக்க திக்ர, நபியை உங்களுக்கு இந்த குர்ஆனை, இந்த குர்ஆனுக்கு பல பேர் இருக்கிறது, அதில் ஒன்று திக்ர். வ அன்சல்னா இலை வ அன்சல்னா இலைக்க திக்ர லிதுபையின லின்னாசி மா நுஸில இலைஹிம். நபியை நாம் உங்களுக்கு இந்த குர்ஆனை இறக்கி வைத்தோம், அவர்களுக்கு இறக்கி வைக்கப்பட்டதை உங்களுக்கு என்ன செய்வதற்காக? தெளிவுபடுத்துவதற்காக. அப்ப இந்த குர்ஆன் வந்து சுருக்கமாக சொல்லப்பட்ட பல விஷயங்களை தெளிவுபடுத்தியது எது? சுன்னா. உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்வோம், தொழுகை தொழ சொல்லிக்கிறான் அல்லாஹ் தாலா.
தொழுகை அல்லாஹ் தொழ சொல்லிக்கிறான். சுபஹ் எத்தனை ரக்காத் சொல்லிக்கிறானா? ஹதீத் எத்தனை ரக்காத், லுஹர் எத்தனை ரக்காத் சொல்லிக்கிறானா? அசர், மக்ரிப், இஷா சொல்லல. இந்த சுபஹ் ரெண்டு, லுஹர் அசர் நாலு, மக்ரிப் மூணு, இஷா நாலு. யார் சொன்னது? யார் சொன்னது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி அவங்களோட ஹதீஸ் இல்லைண்டா, ஹதீஸ் தேவையில்லைண்டா இவங்க அஹ்லுல் குர்ஆன் என்று சொல்லுகிறார்களே, அவர்கள் எப்படி இந்த தொழுகைகளை ரகாத்துக்களை தெரிந்து கொண்டார்கள்? சரி, எப்படி தொழுவது? தொழுங்க. அகீமுஸ்ஸலா, தொழுகையை நிலைநிறுத்துங்கள். ஹாஃபிது அல ஸலவாத்தி வஸலாத்தில் உஸ்தா, தொழுகைகளையும் நடுத்தொழுகையையும் பேணி பாதுகாத்து தொழுங்கள். இப்படி வரக்கூடிய ஆயத்துகள் எப்படி தொழுகிறது? எப்படி தொழுகிறது? ஒரு ரக்காத்தை எப்படி தொழுவது? எதை வைத்து எத்தனை செயல்கள் நடந்தாலும் ஒரு ரக்காத். இது யார் உங்களுக்கு சொல்லி தந்தது? சொல்லுவீங்களா? சுபஹானல்லாஹ். மடமையிலும் மடமை. கியாம், ருக்கு, யாத்திதால், சுஜூத், இரண்டு சுஜூதுக்கு மத்தியிலே அமர்வது, அத்தஹியாத், அதனுடைய முறைகள் யார் சொல்லி கொடுத்தாங்க? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ ஹஜ்ஜுடைய காலத்தை நெருங்கி விட்டோம். அல்லாஹு தாலா சொல்லுகிறான், வலில்லாஹி அலன்னாசி ஹஜ்ஜுல் பைத்தி மனிஸ்ததா இலைஹி சபீலா. சக்தி உள்ளவர்கள் அல்லாஹ்வுடைய வீட்டை வந்து ஹஜ் செய்யட்டும். திருமறை வசனம். பிற எத்தனையில செய்கிறது? எந்த மாதத்தில் செய்கிறது? அல் ஹஜ்ஜு அஷூரும் மாலூமாத், அப்படிதான் குர்ஆன் சொல்லுது. ஹஜ் என்பது குறிப்பிட்ட மாதங்கள் என்று. எந்த மாதத்தில் ஆரம்பிக்குது ஹஜ்? அது எத்தனையாம் முறையில் ஆரம்பிக்குது? எப்போ முடியுது? ஹஜ்ஜுடைய கிரியைகள் எப்படி செய்வது? தவாஃப், சாய் பொதுவாக தான் வந்திருக்குது. இன்ன சஃபா வல் மர்வத் மின் ஷஆயிரில்லாஹ் ஃபமன் ஹஜ்ஜல் பைத அவ் இஅ்தமர ஃபலா ஜுனாஹ அலைஹி அன் யத்தவஃப பிஹிமா, பொதுவாக தான் வந்திருக்குது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அன் தஹிரா பைத்தி லித்தாயிஃபின வல் ஆகிஃபின வர் ருக்கஇ சுஜூத், தவாப் செய்யக்கூடிய, ருக்கு செய்யக்கூடிய, சுஜூத் செய்யக்கூடிய மக்களுக்கு தூய்மை செய்து கொடுங்க, அவ்வளோ வந்திருக்குது. தவாப் என்றால் என்ன, எங்கிருந்து ஆரம்பிக்கிறது, எத்தனை சுத்துக்கள், சஃபா மருவா இருந்து சாய் செய்கிறது எப்படி செய்கிறது, எத்தனை சுத்துக்கள் செய்கிறது, எங்கே வந்திருக்குது குர்ஆன்ல? பிறகு மினா எப்போ போகிறது, அரபா எப்போ போகிறது, முஸ்தலிஃபா எப்போ வாரது, கல்லெறது எப்படி, எங்கே வந்திருக்குது, எப்படி சொல்லுவாங்க? ஜக்காத்து கொடுக்க சொல்லிக்கிறான் அல்லாஹு தாலா. தங்கத்தில் எவ்வளவு, வெள்ளியில் எவ்வளவு, ஆட்டில் எவ்வளவு, மாட்டில் எவ்வளவு, விவசாய பொருள் எவ்வளவு. வாத்து ஹக்கஹு யௌம ஹசாதி, அறுவடை செய்யும் நாளில் அதனுடைய அறுவடையிலிருந்து நீங்கள் கொடுங்க. அது எத்தனை